Hi friends, இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம்னாக்கா எஸ்பிஓவில் வந்து டேக்ஸு நம்ம pan card apply பண்ணது இது ரிலேட்டடாக வந்து மெயில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மெயில் வந்து எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கணும், எந்த மாதிரி வரும், அந்த மெயிலோட நேம் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க, அதை வந்து இதில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுவரையிலும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஆல்னு கேட்கும். ஆல் கொடுத்தீங்கன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். எஸ்பிஓ சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டையும் வந்து உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Panda, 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 panda.
Hi S B O families, S B O மூலியமாக pan card tax apply பண்ணவங்களுக்குலாம் mail வரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மெயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்போர்டிங் பியாண்டு குளோபல் சர்வீஸ் அப்படிங்கிற நேமில் வந்து மெயில் வரும். அந்த மெயில் வந்ததுக்கப்புறம் மெயில் வந்து வந்தோட்டியே உடனே டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ண வேணாம். இதை அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும் இந்த மெயில் வரும். இந்த மெயில் வந்தோட்டியே நம்ம வந்து பொறுமையாக எந்த நேமில் வந்திருக்கு, எதில் வந்திருக்குன்னு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எது அடுத்த ஆப்ஷன்ஸுக்கு நம்ம போகணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இந்த கிளிக் பண்ணுங்கள், டூ மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது எங்கேருந்து மெயில் வந்திருக்குது, இதோட நேம் என்ன அப்படிங்கிறது, எந்த மெயிலுங்கிறத ஃபுல் டீட்டெயிலும் தெரியும். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு பாருங்கள். மெயில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேமில் வந்தால் மட்டும் மெயிலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த நேம் இல்லாமல் வேறு ஏதாச்சும் நேமாக இருந்துச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணாதீங்க, உடனே டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. அதனால் நேம் இதில் உள்ள ஃபெல்லிங்கில் வந்து கொஞ்சம் தெளிவாக நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா வேறு ஏதாச்சும் இந்த இதே நேம் கொடுத்துருப்பாங்க, ஆனால் ஃபெல்லிங் வந்து வேறு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மாறி இருக்கும். ஏன்னா மெயிலில் வந்து அதே மெயில் ஐடி வந்து யாராலும் க்ரியேட் பண்ண முடியாது, ஒரே மெயில் ஐடி தான் இருக்கும். எழுத்து வேணால் மாறி இருக்கலாம் ஒன்று ரெண்டு. வேறு ஏதாச்சும் ஒரு மெயில் ஐடியிலேருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்குன்னா, சப்போஸ் வந்திருக்குன்னா அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு உங்கள் சம்மந்தப்பட்ட எல்லா டேட்டாவும் வந்து அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அப்புறம் ஐடி இருக்காது, எதுவும் இருக்காது. உங்கள் ஐடி பாஸ்வேர்டை வச்சு அவங்க லாகின் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆதார் ப்ரூஃப் அது இதுன்னு எது கொடுத்தீங்கனாலும் உங்கள் ஐடி மூலயமா அவங்க ஏதாச்சும் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அதனால் இதில் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம ச எஸ்பிஓவில் இருந்து வர மெயிலா அப்படின்னு ஃபுல்லாகவே செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த லிங்க்கில் வந்து அவங்க கேட்குறதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும். ஒவ்வொன்றா தான் கேட்பாங்க, அதுக்கு தகுந்தாப்புல கொடுங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒன் டூ டேஸு இல்லைனாக்கா இந்த வீக்குக்குள்ளே இது வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணிடுறவங்களுக்கு பொறுமையாக இருந்து அது வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதுலையுமே முயற்சி செய்யலாம். அவசரப்பட்டு எதுவுமே செய்ய வேணாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay, thank you to all.